ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி. வரம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. ஆதியே சூலியே போற்றி போற்றி. இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாயின் குரலை கேட்க வந்த என் அன்பு குழந்தைக்கு ஒரு முக்கியமான செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது என்பதால் தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் நேரங்களை நான் வீணாக்குகிறேன் என்று எண்ணி விடாதே என் தங்க பிள்ளையே. இந்த நேரத்தை இந்த தாய் கூறுவதை கேட்டால் உனக்கான எதிர்பார்ப்புகளும் உனக்கான எதிர்வினைகளும் உன் வளர்ச்சியை தடுக்க மற்றவர்கள் எண்ணங்களையும் தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கை வளர்ச்சி பெற வைக்க வேண்டுவது என்பதே இந்த தாயின் விருப்பமாகும். எத்தனையோ பேர் இந்த தாயின் குரலை கேட்டுவிட மாட்டோமா? இந்த வார்த்தைகளை மனதிலேயே அடக்கிவிட மாட்டோமா? என்னுடைய சொல்படி நடக்க வேண்டும் என்று என்னிடம் வா தாயே என்று என்னை அழைத்து கொண்டிருப்பவர்கள் கோடி பேர் இருக்கின்றார்கள். ஆனால் உன் தாய் இந்த நேரத்தில் உன்னுடனை பார்க்க இங்கே வந்து உன்னிடம் நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னை பார்க்க ஓடோடி வந்து உன்னிடம் நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. நீ பட்டு கொண்டிருக்கும் இந்த வேதனைகளுக்கு காரணமாக நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாயே. ஒரு நேரம் அவன் உன்னை மறந்தால் கூட ஒரு நொடி கூட நீ அவனை மறக்காமல் நினைத்து கொண்டு அதை எல்லாம் உன் வீட்டினுள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாயே. அவன் செய்த செய்வினைகளை வீட்டில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றாயே. அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி அதற்கு பலத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. அவன் செய்வினைகளை செய்துவிட்டான், அதை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்பது உனக்கும் தெரியும், இந்த தாயான எனக்கும் தெரியும். பின்பு எதற்காக அதை நினைத்து நினைத்து உன் மனதில் வடுப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே? அதை சொல்லிக் கொண்டிருப்பதை மறந்துவிடு. அதை பற்றி நீ பேசுவதை நிறுத்திவிடு. அப்பொழுதுதான் வாழ்வில் இருக்கும் எதிர்மறை மாற்றங்கள் அழியும் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் வலிகளை அள்ளி கொடுத்தவன் சந்தோஷமாக இருக்கும் இந்த நேரம் நீ யாருக்குமே துன்பங்களையும் துயரங்களையும் துரோகங்களையும் நினைக்காத உனக்கு மட்டும் வலிகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என்னால் உன் கூட இருக்கும் உறவுகள் கூட உனக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கின்றார்கள். ஆனால் அதை உன்னால் கேட்க முடியாத அளவிற்கு உன் மனம் துயரத்திலும் துடித்து கொண்டிருக்கின்றதே என் தங்கமே. இந்த தாயான என்னால் அதையெல்லாம் பார்க்க முடியவில்லையே. உறவுகளை இழந்த வண்ணம் உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றாயே. தன்னந்தனி மரமாக நிற்க வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார்களே உன்னுடைய எதிரிகள். உன்னுடைய எதிரிகளை பற்றி உன்னிடம் ஒரு விஷயத்தை கூறவே உன் தாய் உனக்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான தெரிந்த எதிரிகளை விட உனக்கு மறைவாக இருந்து கொண்டே எதிரிகள் இன்னல்களையும் வலிகளையும் உனக்கு ஆழமான ஒரு வலையை விரித்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. இனி நீ இப்பொழுது கேட்டு கொண்டிருக்கும் வார்த்தைகளை உன் மனதில் தெளிவாக பதிய வைத்துக்கொள் என் தங்கமே. ஏனென்றால் உன்னை வீட்டிற்கு உன் வீட்டிற்கே வந்து அவர்கள் உன்னை ஒரு விடுந் விருந்திற்கு அழைக்கப் போகின்றது ஒரு குடும்பம். அந்த விருந்திற்கு உன்னை மருந்தாக ஆகும் இந்த நேரம்தான் அது. உன் எதிரிகள் வலையில் நீ விழுந்துவிட வேண்டாம் என்பதற்காக இந்த குடும்பத்தை கையால் கையாளாதவதாக வைத்து சேர்த்து உன்னை சுற்றி உள்ளவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. இன்னும் நான்கு மணி நேரத்திற்குள் விருந்து அழைப்பு உனக்கு ஒருவர் கொண்டு வரப்போகின்றார். நீ அதற்கு சென்று விடாதே என் தங்க தங்கமே. தப்பி தவறி கூட அந்த விருந்திற்கு நீ சென்று விடாதே என் தங்கமே. விருந்து உனக்கு மருந்தாக அவர்களின் திட்டம். அந்த மருந்து உன்னை அழித்து விட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மருந்தை நீ உண்ணும்போது உன்னோட உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும். அதற்காகத்தான் இந்த திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே. உன் குடும்பம் நன்றாக இருப்பது அவர்களின் கண்ணில் பறித்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னை அழித்து அந்த குடும்பத்தை சீரழிக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் உன் தாய் விட மாட்டேன் என் தங்கமே. கவனமாக இல்லாவிட்டால் உன் உயிர் உன் கையில் தான் இருக்கின்றது என் தங்க பிள்ளையே. இப்பொழுது தட் இப்பொழுது சற்று மாறுபட்டு கொண்டிருக்கின்றது உன் தலையில் எழுதப்பட்டது. சற்று நீ எதிர்பாராத நேரத்தில் உன்னை அழைத்து விடுவார்கள். நீ தப்பி சென்றால் முடிவு உன் கையில்தான் என் தங்கமே. பிறகு என்னை அழைத்தாலோ, என்னிடம் வந்து நீ புலம்பினாலோ, நீ கண்ணீர் விட்டு கதறினால் கூட என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என் தங்கமே. அதை நீ புரிந்து கொள் என் தங்கமே. யார் விரித்த வலையிலும் நீ தவறி கூட விழுந்துவிடக்கூடாது என்பது இந்த தாயின் எண்ணமாக இருக்கின்றது. அதற்காக இந்த தாய் சொல்வதை நீ முழுமையாக கேள் என் தங்கமே. அதற்காகவே உன்னிடம் நான் வந்து இவ்வளவு அவசரமாக இந்த செய்தியை கூறு கொண்டிருக்கின்றேன். அவர்கள் உனக்காக விரித்த வலையில் நீ போய் விழுந்து விடாதே என் தங்கமே. அவர் உனக்காக விருந்தை மருந்தாக்கி கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உனக்கு அந்த விருந்தும் வேண்டாம், அந்த மருந்தும் வேண்டாம். கவனமாக இரு தங்கமே. யார் அழைத்தாலும் நீ சென்று விடாதே என் தங்கமே. நல்லவர்கள் போல் உன் முன்னில் நாடகம் இட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். ஆனால் அவர்களின் உள்மனதில் உன்னை பற்றிய வஞ்சமாகத்தான் இருக்கின்றது. நான் அனைத்தையும் பார்த்து அறிந்துதான் உன்னிடம் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றேன். நீ என்னை மதித்தால் அங்கு சென்று விடாதே. அங்கு சென்று விட்டால் உன் தலை விழுந்துவிடும் என் தங்கமே. அதற்காகத்தான் உன் தாய் இவ்வளவு பாடுபட்டு உன்னிடம் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றேன். அதை நீ கேட்டுவிடு தங்கமே. உன்னை புதைகுழியில் தள்ள அவர்கள் திட்டமாக தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடம் நான் கூறிவிட்டேன். பிறகு உனது விருப்பம்தான். நீ மண்ணில் விழுவதும் இல்லை வீர மனிதனாக எழுவதும் உன்னுடைய விருப்பம்தான் என் தங்கமே. நீ என்ன செய்தாலும் உனக்கு துணையாக இந்த தாய் இருக்கின்றேன். உனக்கு நல்லதை நினைக்க இந்த தாய் இருக்கின்றேன். உன் குடும்பத்திற்காக நீ இருக்க வேண்டும் என்பது இந்த தாயின் எண்ணமாக இருக்கின்றது. அதற்காகவே உன்னிடம் வந்து இவ்வளவு நேரங்களாக உனக்கு நல்லவற்றினை போதிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு எனக்கென்ன என்று நீ இருந்துவிடக்கூடாது என்பதே இந்த தாயின் எண்ணமாக இருக்கின்றது. உனக்கு சொல்லதான் இந்த தாயினால் முடியும். பின்பு அதை செயல்படுத்தவோ அதை செய்ய வேண்டும் என்று எண்ணுவதோ உன்னுடைய விருப்பம்தான் என் தங்கமே. உனக்கு நல்லதை மட்டும் நினைத்துதான் இவ்வளவு நேரமாக உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நானும் நல்லதை நினைத்து விட்டேன். எல்லோருக்கும் நல்லதை செய்து கொண்டிருக்கின்ற உனக்கு நான் நல்லதை மட்டும்தான் செய்ய நினைக்கின்றேன். எதற்காகவும் கண் கலங்கி யாரிடமும் போய் நிற்க வேண்டாம். உனக்கு கொஞ்சம் தாமதமாக்கினால் கூட சரியான நேரத்தில் சரியானதை நான் அனுப்பிவிடுவேன். எதற்காகவும் கலங்காதே என் தங்கமே. உனக்கு உறுதுணையாக இந்த தாய் இருக்கின்றேன். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. வரம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. ஆதியே சூலியே போற்றி போற்றி. இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.